Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். தொண்டரடி பொடியாழ்வார் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் அரங்கனை துயிலெழுப்பும் விதமாக தமிழ்ல பாடின பத்து சுப்பிரபாத பாடல்களின் தொகுப்பான திருப்பள்ளி எழுச்சியின் ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். மனக்கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஸ்ரீரங்கத்திலே தொண்டரடி பொடியாழ்வார் முன்பு பெரிய பெருமாள் ஆதிசேஷன் மீது கண் வளர்ந்திருக்கிறார். எதிரே பூக்கூடையோடு தொண்டரடி பொடியாழ்வார் பெருமாளை எழுப்ப காத்திருக்கிறார். நாமும் அப்படியே தொண்டர் அடிப்பொடியாழ்வாருடைய அடிப்பொடிகளாக நாமெல்லாமும் அவரை பின்தொடர்ந்து செல்கிறோம். இப்போது நாம எங்க இருக்கோம்னா ஸ்ரீரங்கத்துல ரெண்டு திருமண தூண்கள், அதற்கு மத்தியிலே தொண்டரடி பொடியாழ்வார் பெருமாளுடைய திருவடிவாரத்தில் நிற்க, அவருடைய திருவடிவாரத்தில் நாம் எல்லோரும் நிற்க, இப்போது ஆறாவது பாசுரம் பெருமாளை எழுப்பப் போகிறார் தொண்டரடி பொடியாழ்வார். ஏற்கனவே அஞ்சாம் பாசுரத்துல அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மா என்று பாடிவிட்டார். அமரர்களாகிய தேவர்கள் வந்துட்டாங்க. தேவர்கள் வந்தா அந்த தேவர்களுடைய கணங்கள், தேவர்களின் சேனைகள், தேவசேனாபதி அவெல்லாமும் வந்துருவா இல்லையா? அதனால தேவர்களை சார்ந்த எல்லோருமே வந்து விட்டார்கள் என்பதை ஆறாவது பாசுரத்தில் குறிப்பிட்டு, அதனால இத்தனை பேர் வந்த பின் நீ எழ வேண்டாமா என்று எம்பெருமானை எழுப்புகிறார். ஆறாவது பாசுரம். வாருங்கள், எல்லோரும் சேர்ந்து எழுப்புவோம், பாசுரத்தை செவித்துக் கொள்வோம். இரவியர் மணிநெடும் தேரொடும் இவரோ, இறையவர் பதினொரு விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் அறுமுகன் இவனோ, மருதரும் பசுக்களும் வந்து வந்து ஈண்டி புரவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமர தண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அணைய நின் கோயில் முன் இவரோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. இரவியர் மணிநெடும் தேரோடும் இவரோ, இறையவர் பதினொரு விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் அறுமுகன் இவனோ, மருதரும் வசுக்களும் வந்து வந்து ஈண்டி புரவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமர தண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அணைய நின் கோயில் முன் இவரோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்பது பாசுரம். இப்போ தொண்டரடி பொடியாழ்வார் ஒரு ஐந்து கூட்டங்களாக தேவர்கள் வந்திருப்பதா இந்த பாசுரத்துல தெரிவிக்கிறார். அது என்னென்ன ஐந்து கூட்டங்கள்னா, முதல் கூட்டம் இரவியர் மணிநெடும் தேரொடும் இவரோ. இதுதான் முதல் குழு. ரவினா சூரியன், எல்லோருக்குமே தெரியும், சூரியனை ரவின்னு சொல்வார்கள். அந்த ரவிகிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை தமிழ்ல இரவி என்று ஆகியிருக்கிறது. இரவினா ஒரு சூரியன்.
இரவியர் அப்படின்னா சூரியன்கள், பல சூரியன்கள், மணி நெடும் தேரோடும், தேர்ல வந்திருக்காளாம். எப்படிப்பட்ட தேர்னா மணி, மணிகள் பூட்டப்பட்ட, நெடும் பெரிய, மணி நெடும் தேரோடும் மணிகள் பூட்டிய பெரிய தேரிலே இவரோ, இவரோனா இதோ வந்திருக்கிறார்கள்னு அர்த்தம். அப்போ சூரியர்கள் எல்லாம் மணி பூட்டிய பெரிய தேரிலே இதோ வந்து விட்டார்கள். என்னப்பா இது, சூரியன் தான் முன்னாடியே சொல்லியாச்சே. முதல் பாசுரமே கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான். சூரியன் வந்ததா அப்பவே சொல்லியாச்சு. அப்புறம் மணிகள் பூட்டிய பெரிய தேர்ல சூரியன்கள்லாம் வந்திருக்கிறார்கள்னு இங்க மீண்டும் ஆழ்வார் பாடுகிறாரேன்னா அந்த சூரியன் வந்தாச்சு, ஓகே. மொத்தம் பன்னிரண்டு சூரியர்கள் இருக்கிறார்கள். இது ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் ரெண்டாவது அம்சம் பத்தாம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட செய்தி. நம்ம எப்போதுமே எது சொன்னாலும் ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லிடுவோம், ஏன்னா நம்ம மேல யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது இல்லையா? அதனால ப்ராப்பர் ரெஃபரன்ஸ் சொல்லிடுறேன். பராசர முனிவர், வியாசருடைய தந்தை, விஷ்ணு புராணத்தின் ரெண்டாவது அம்சம் பத்தாம் அத்தியாயத்துல இந்த விஷயம் சொல்லியிருக்கார். மொத்தம் பன்னிரண்டு சூரியர்கள் இருக்கிறார்கள். வருஷத்துல பன்னெண்டு மாசம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு சூரியன் ரொட்டேஷன்ல வருவாராம். சூரியனுடைய வேலைங்கிறது சூப்பர் வேலை. ஒரு மாசம் வேலை செஞ்சா போறோம், பதினோரு மாசம் லீவு. சித்திரை மாசத்தில் வரும் சூரியனுக்கு தாத்தா என்று பெயர். அவர் சித்திரை மாசம் மட்டும் வந்துட்டா மிச்சம் பதினோரு மாசம் அவருக்கு ரெஸ்ட். வைகாசி மாச சூரியனுக்கு அரியமானு பேரு. அதுக்கப்புறம் ஆனி மாசத்துக்கு மித்ரன், ஆடி வருணன், ஆவணி இந்திரன், புரட்டாசி விவஸ்வான், ஐப்பசி பூஷா, கார்த்திகை பர்ஜன்யன், மார்கழி அம்சன், தை பகன், மாசி துவஷ்டா, பங்குனி விஷ்ணு. இப்படி பன்னெண்டு பெயர்கள் கொண்ட சூரியன்கள் ஆதித்யர்கள் பன்னிருவர் இருக்கிறார்கள். அதை தான் துவாதச ஆதித்யர்கள்னு சொல்லுவா. அப்ப அந்தந்த மாசம் என்னவோ, நீங்க சித்திரையிலேருந்து பங்குனி வரைக்கும் அப்படியே வரிசையா ஒரு பக்கம் எழுதிக்கோங்க. இன்னொரு பக்கம் இவாளுடைய பெயர்கள் தாத்தா, அரியமா, மித்ரன், வருணன், இந்திரன், விவஸ்வான், பூஷா, பர்ஜன்யன், அம்சன், பகன், துவஷ்டா, விஷ்ணு. அவாவா ரொட்டேஷன்ல வரவா. இப்ப என்ன ஆயிடுத்து, கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான்னா தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளியெழுச்சி பாடுறார். அந்த மாசத்துக்கு எந்த ஒரு சூரியன் இன்சார்ஜோ அவர் அப்ப வந்துட்டார். அது வரைக்கும் தூங்கிட்டு இருந்தாலே மிச்சம் பதினோரு சூரியர்கள் அவளும் ஸ்ரீரங்கநாதனை சேவிக்கணுங்கிற ஆர்வத்துல அவர்கள் புறப்பட்டு இப்ப பெருமாளை சேவிக்க வந்திருக்கிறார்கள். அப்போ இங்கே இரவியர் மணிநடும் தேரோடும் இவரோ. அதனாலதான் முதல் பாசுரத்துல ஒரு சூரியனை சொல்லியிருப்பார், கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான். இங்கே பன்மேல இரவியர் ரவிகள் சூரியன்கள்னு சொல்வதாலே ஒரு சூரியன் அப்ப வந்துட்டார், அவர் டியூட்டியில உள்ள சூரியன். போஸ்ட் டியூட்டி ஆஃப்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்த மீதமுள்ள பதினோரு சூரியர்களும் இப்போது உன்னை சேவிப்பதற்காக விஸ்வரூப சேவையில ரங்கநாதனை சேவிக்கிறதுனா கரும்பு தின்ன கூலியா, அதனாலதான் போஸ்ட் டியூட்டி ஆஃப கூட விட்டுட்டு அந்த பதினோரு சூரியர்களும் இப்போது வந்து விட்டார்கள். அதனால இரவியர் மணிநடும் தேரோடும் இவரோ இதோ பார் ரங்கநாதா, அந்த பன்னெண்டு சூரியர்களும் மொத்தமாகவே இப்போது தங்கள் மணிகள் பூட்டிய பெரிய தேரிலே வந்து விட்டார்கள். அதாவது அந்த ஒவ்வொரு சூரியர்களுக்கும் ஒரு தனி தேர், தேரோட்டி, கோ பேசஞ்சர்ஸ், ஒத்தொத்தருக்கும் தனி டீம் இருக்கு. அந்த டீமே அந்த ஒரு மாசம் மட்டும் வேலை செய்யும், பதினோரு மாசம் ரெஸ்ட் எடுக்குமா. இதன் முழு விவரம் நீங்கள் விஷ்ணு புராணம் ரெண்டாவது அம்சம் பத்தாம் அத்தியாயத்திலே காணலாம். அப்படிப்பட்ட சூரியன்கள்லாம் வந்துட்டா. இது முதல் குழு. ரெண்டாவது குழு யாருன்னா இறையவர் பதினோரு விடையரும் இவரோ. விடை அப்படின்னா காளைன்னு அர்த்தம். விடையர் அப்படின்னா அந்த காளை மாட்டிலே பயணிக்கக்கூடியவர்கள், ரிஷப வாகனத்தை உடையவர்கள்னா சிவபெருமானுக்கு தான் ரிஷப வாகனம். இங்கே விடையர் என்று சொல்வது சிவகணங்களாகிய ருத்ர கணங்கள், அதாவது மொத்தம் பதினோரு ருத்ரர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அவர்களைத்தான் இங்கே குறிப்பிடுகிறார். சிவகணத்தை சேர்ந்தவர்களாக ருத்ர கணங்களாக இருக்கக்கூடிய பதினோரு விடையரும். நம்பர் இங்க தொண்டரடி பொடியாழ்வாரே கொடுத்துட்டார். அவ பதினோரு பேர், ஆதித்யர்கள் பன்னெண்டு பேர், ருத்ரர்கள் பதினோரு பேர், ஏகாதச ருத்ரர்கள் என்று சொல்வார்கள். அந்த பதினோரு விடையரும், விடை என்று சொல்லக்கூடிய காளை மீது பயணிக்கக்கூடிய அவர்கள், அவ யாருன்னா இறையவர். அது என்ன இறையவர்னா என்னன்னா, இந்த சம்சாரமாகிய உலகியல்ல ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். அதனால இந்த இடத்துல இறைவர்ங்கிற வார்த்தை நிர்வாகி என்ற பொருளிலே வருகிறது. பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல நிர்வாககர் என்று காட்டுகிறார். அப்போ ஒரு ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய இறையவராகிய பதினோரு விடையரும் பதினோரு ருத்ரர்கள் இவரோ இதோ வந்துட்டா பாத்துக்கோ. இந்த ருத்ரர்களுடைய பெயர் அது பல இடங்கள்ல பல விதமா கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் ஆறாவது ஸ்கந்தம் ஆறாம் அத்தியாயத்துல பதினேழு மற்றும் பதினெட்டாவது ஸ்லோகங்கள், அதுல இந்த பதினோரு ருத்ரர்களின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதையும் அப்படியே சொல்லிடுறேன். ரைவதஹா அஜஹா பவஹா பீமஹா வாமஹா உக்ரஹா விருஷாகபிஹி அஜைகபாத்து அகிர்பிரத்னஹா பகுரூபோ மகான் இதி. பதினோரு ருத்ரர்கள் யார் யாருன்னா ரைவதன், அஜன், பவன், பீமன், வாமன், உக்ரன், விருஷாகபி, அஜய்கபாத், அகிர்பிரத்னன், பகுரூபன், மகான் என்று சிவபெருமானை சார்ந்த பதினோரு ருத்ரர்களாம் அவர்கள். சிவனுடைய பதினோரு வடிவங்கள் என்றே சொல்வதுண்டு. இந்த பதினோரு ருத்ரர்கள் reference Bhagavatam six six seventeen and eighteen. அப்படிப்பட்ட அந்த பதினோரு பேரும் இறையவர் பதினோரு விடையரும் இவரோ, அவளும் விஸ்வரூப சேவை சேவிப்பதற்காக அந்த சிவனுடைய பதினோரு வடிவங்கள் சிவகணங்களாகிய அந்த ருத்ரர்கள் அவர்களும் வந்து சேர்ந்து விட்டார்கள். இது ரெண்டாவது குழு. மூணாவது குழு யாருன்னா, சிவபெருமான் வந்துட்டார்னா அவர் பிள்ளை வராம இருப்பாரா? யாரு? முருகனாகிய கார்த்திகேயன் ஆறுமுகன், அவரும் வந்துட்டாராம். அதான் மூணாவது குழு. மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ. ஆறுமுகன், ஆறு முகம் படைத்தவராகிய முருகன், அவர் மயிலினன், மயில்ல வரக்கூடியவர். பாருங்க எவ்வளவு அழகா ஆழ்வார் சாதிக்கிறார்னு. விடையர், அங்கே சிவகணம்னு சொன்னா சிவனுடைய வடிவமாக இருப்பவர் காளமாட்டுல வரார். முருகனுக்கு மயில் வாகனம் இல்லையா, அதனால மயிலினன் ஆறுமுகன். இவர் எப்படிப்பட்ட மயிலினன்னா மருவிய மயிலினன், மருவியன்னா பொருந்தியன்னு அர்த்தம். பொருந்திய மயிலிலே இருப்பவர்னா முருகன் மயிலை விட்டு பிரியவே மாட்டாராம். அதாவது இது பெரியவாச்சான் பிள்ளை அழகா வியாக்கியானம் பண்றார். மற்ற தேவர்கள்லாம் கூட வந்துட்டு அந்த தேர்ல இருந்து இறங்குவா, முருகன் எப்போதும் அந்த மயில் வாகனத்துக்கு மேலேயே உட்கார்ந்திருப்பார். அதனால மருவிய மயிலினன், தன் பொருந்திய மயில், மயிலை விட்டு எப்போதும் பிரியாது இருக்கக்கூடிய மருவிய மயிலினனாகிய அருமுகன், ஆறு முகம் படைத்த முருகன், அவர் வந்து நின்று கொண்டு உன்னுடைய விஸ்வரூப தரிசனம். ஏன்னா பெருமாளை வந்து முருகனுக்கு தாய்மாமன்னு சொல்றோம். ஏன்னா பெருமாளுடைய சகோதரியாக பார்வதி சொல்லப்படுகிறாள். அந்த பார்வதியின் பிள்ளை இல்லையா? அப்போ மருமகன் முருகன் வந்து உன்னுடைய முகத்தில் விழிக்க காத்திருக்கிறார், உன்னுடைய அந்த விஸ்வரூப சேவைக்காக காத்திருக்கிறார். இது மூணாவது குழு ஆச்சு. அப்போ முதல் குழுவாக பன்னெண்டு ஆதித்யர்கள், ரெண்டாவது குழுவாக பதினோரு ருத்ரர்கள், சிவனுடைய பதினோரு வடிவம், சூரியனுடைய பன்னெண்டு வடிவம், சிவனோட பதினோரு வடிவம், ஆறு முகம் படைத்த முருகன். அவருக்கு குழுவா வரலையேன்னா அவருக்கே ஆறு முகம் இருக்கு இல்லையா, அதனால அவரையே குழுவாக கருதலாம், மயிலோடு வந்து விட்டார். அடுத்து நாலாவது குழு யாருன்னா மருதரும் வசுக்களும் வந்து வந்து ஈண்டி. மருதர் அப்படின்னா மருத்கணங்கள்னு அர்த்தம். பொதுவா இந்த மருத்கணங்களை தேவர்களோடு சேர்த்து சொல்ற வழக்கம் இல்லை, அது ஏங்கிற காரணம் சொல்லிடுற. ஆனாலும் அவர்கள் நல்லவர்கள் தான். இந்த மருத்கணங்கள்ங்கிறவா யாருன்னா பொதுவா தேவர்கள் கஷ்யப முனிவருக்கும் அதிதி தேவிக்கும் பிறந்தவர்கள், அசுரர்கள் கஷ்யப முனிவருக்கும் திதி தேவிக்கும் பிறந்தவர்கள். ஆனா அந்த திதி தேவியே என்ன பண்ணானா, நமக்கெல்லாம் அசுரர்களா பிறந்துட்டா இனியாவது நல்ல பிள்ளைகள் வேணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திப்போம்னு நாராயணனை குறித்து திதி தேவி வழிபாடு செய்தாள். அந்த வழிபாட்டின் விளைவாக அந்த திதிக்கு நாற்பத்தொன்பது நல்ல பிள்ளைகள் பிறந்தா. அந்த நாற்பத்தொன்பது பேருக்கு தான் மருத்கணங்கள்னு பேரு. அதனால அவ திதியின் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட, எந்த திதி அசுரர்களை பெற்றெடுத்தாலோ அந்த அசுரர்களின் தாய் திதியின் பிள்ளைகளா இருந்தாலும் அவர்கள் நல்லவர்கள், பெருமாளை பிரார்த்தித்து பெற்ற குழந்தைகள். இவாளை பத்தி இன்னும் சில விவரங்கள் இருக்கு. அது ராமாயணம் பாலகாண்டத்திலும் பாகவத புராணத்தின் ஆறாவது ஸ்கந்தத்திலும் இருக்கிறது. அதுல நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். அப்போ இந்த மருத்துக்கள் என்பவர்கள் திதியின் பிள்ளைகள், ஆனாலும் பெருமாளை வேண்டி பிறந்தவர்கள். நாற்பத்தொன்பது பேர் இருக்கா. அந்த மருதரும் அந்த நாற்பத்தொன்பது மருத்துக்களும் வந்துட்டா. அவர்களோடு வசுக்களும், வசுக்கள் என்பவர்கள் தேவர்களின் வர்க்கத்தையே சேர்ந்தவர்கள். எட்டு வசுக்கள்னு சொல்லுவா. மகாபாரதம் எட்டு பேருடைய திருநாமங்களையும் கொடுத்திருக்கு. தரா, ஆபஹா, அனலஹா, அனிலஹா, பிரத்யூஷஹா, பிரபாசஹா, சோமஹா, துருவஹா. தரா, ஆபன், அனலன், அனிலன், பிரத்யூஷன், பிரபாசன், சோமன், துருவன். அதுல பிரபாசன் என்பவர் தான் பீஷ்மராக பிறந்தார் என்று மகாபாரதத்தில் பார்க்கிறோம். இப்படி எட்டு வசுக்கள். அந்த வசுக்களும் வந்துட்டா. அப்போ மருதர் நாற்பத்தி ஒன்பது பேர், வசுக்கள் எட்டு பேர். அவள்லாம் வந்து வந்து ஒரு தடவை வந்து சொன்னா போதுமேனா, இல்ல முந்தி அடிச்சுன்னு வரானா, நான் வரேனா நீ வரியான்னு பா, அதுக்குதான் ரெண்டு வந்து போட்டிருக்கார். நானா நீயா என்று போட்டி போட்டு கொண்டு ஈண்டி வந்து வந்து ஈண்டி, ஈண்டினா திரண்டு ஒன்று கூடின்னு அர்த்தம். அப்ப இந்த பக்கம் நாற்பத்தொன்பது மருத்துக்களும் எட்டு வசுக்களும் வந்து கூடிவிட்டார்கள். இது நாலாவது குழு. பன்னெண்டு ஆதித்யர்கள் ஒரு குழு, பதினோரு ருத்ரர்கள் ஒரு குழு, ஆறு முகம் படைத்த மயிலில் இருக்கும் முருகன் ஒரு குழு, மருதர் வசுக்கள் மருத்துக்கள் வசுக்கள் ஒரு குழு. இவாள்லாம் எப்படி வந்திருக்காங்கன்னா புரவியோடு ஆடலும் பாடலும் தேரும். புரவினா குதிரைன்னு அர்த்தம். புரவியோடு அவரவர் குதிரை இருக்கிறவா குதிரை வாகனத்துல வந்திருக்கா. ஆடலும் பாடலும், ஆட பாட தெரிந்தவர்கள்லாம் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும். ஏன்னா பெருமாளுக்கு திருப்பள்ளி எழுச்சினா ஒரு ராஜ உபசாரம் இல்லையா, ராஜவத் அர்ஹணீயம் என்று தனியன்லேயே பார்த்தோம். அதனால ஆடலும் பாடலும், ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும், தேரும், தேர்ல வருபவர்கள், ரதம் உள்ளவர்கள் தேரிலே வருகிறார்கள். அப்போ புரவி குதிரை உள்ளவர்கள் குதிரையில் வந்திருக்கிறார்கள், ஆடத் தெரிந்தவர்கள் ஆடி வருகிறார்கள், பாடத் தெரிந்தவர்கள் பாடி வருகிறார்கள், தேர் உள்ளவர்கள் தேரில் வருகிறார்கள். அல்லது சேர்த்தும் வச்சுக்கலாம், புரவியோடு தேரும், தேர் பூட்டிய குதிரையில வரவா அதுல வரா, ஆடலும் பாடலும் ஆடிப்பாடி வருபவர்கள் ஆடிப்பாடி கொண்டு வருகிறார்கள், அப்படியும் வச்சுக்கலாம். இப்படி இவர்கள்லாம் வந்துட்டா நாலு குழு ஆச்சு. அஞ்சாவது குழு எங்கன்னா அதை அடுத்து தெரிவிக்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். குமர தண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம். குமரன்னா முருகன், ஏற்கனவே நாம் முருகன் வந்ததை பார்த்துட்டோம், அருமுகன்னு குறிப்பிட்டு விட்டார். மறுபடியும் குமரன்னு முருகனை சொல்றாருன்னா இங்க முருகனை சொல்லல, குமர தண்டம்னு சொல்றார். தண்டம்னா பொதுவா ஆயுதம்னு அர்த்தம். இங்கே தண்டம் என்ற சொல் ஆயுதம் ஏந்திய சேனையை குறிக்கிறது. முருகனை தேவ சேனாபதினு சொல்லுவா, தேவர்களுக்கெல்லாம் படைத்தலைவர் என்று. அவருக்கு கீழே சேனை இருக்கும் இல்லையா? முருகன் மயில் வாகனருக்கு முன்னாடி வந்துட்டார், அவருடைய சேனை கொஞ்சம் ஸ்லோவா பின்னாடி வருது. அப்போ குமர தண்டம்னா குமரனாகிய முருகனுடைய தண்டம் என்றால் சேனை, ஆயுதம் ஏந்திய சேனை. அந்த குமர தண்டம் முருகனின் சேனையெல்லாம் தேவர்களின் சேனையெல்லாம் புகுந்து கோவிலுக்குள் வந்து புகுந்து ஈண்டிய வெள்ளம். ஈண்டிய என்றால் திரண்டு இருக்கக்கூடிய, வெள்ளம்னா ஒரு வெள்ளம் போல சொல்றா இல்லையா, இது வங்கக்கடல் அலையா வந்திருக்கும் மக்கள் தலையான்னு கேட்கிறா பாருங்க, அது போல வெள்ளம் போல் வந்து அத்தனை பேரும் திரண்டு விட்டார்கள். அப்ப அஞ்சு கோட்டின்னு சொன்னேன் இல்லையா, எல்லாரும் வந்து வெள்ளம் போல. அப்ப இடம் பத்துமான்னு பாருங்க, ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலுக்குள்ள, அதுவே பெரிய கோவில் தான். ஆனா அந்த பெரிய கோவிலுக்குள்ள பார்த்தா பன்னெண்டு ஆதித்யர்கள் அவாவா தேரோடு வந்துட்டா, அப்புறம் பதினோரு ருத்ரர்கள் காளைகளோட வந்துட்டா, அதுக்கப்புறம் முருகன் மயிலோட வந்துட்டார், அதுக்கப்புறம் நாற்பத்தொன்பது மருத்துக்கள் எட்டு வசுக்கள் அவ வந்து நின்னுட்டு இருக்கா. அது எல்லாத்துக்கும் மேல மொத்த தேவர்களின் சேனையும் வந்துருத்து. அப்போ பன்னெண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், எட்டு வசுக்கள், நாற்பத்தொன்பது மருத்கணங்கள், முருகன், முருகனுடைய சேனை, இத்தனை பேரும் உள்ள வந்தா அருவரை அனையனின் கோயில் முன் இவரோ. பெரிய பெருமாளை பார்த்து சொல்றார், வரைனா மலைன்னு அர்த்தம். அருவரைனா ஒரு பெரிய மலை போன்றது ஸ்ரீரங்கம் பெரிய கோவில். ஏன்னா இதை தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலையிலையும் பாடியிருக்கார். மணியினார் செம்பொனாய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்தவாற்றை மனத்தினால் நினைக்கலாமே. அணியினார் செம்பொனாய அருவரை அணைய கோயில். அப்போ அருவரை ஒரு அருமையான மலை போல, ஒரு உயர்ந்த மலை போல் இருக்கக்கூடிய பெரிய கோவில். ஏன்னா இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்தின் அந்த காம்பீரியத்தை பார்த்தோம்னா கோவிலா மலையா, அந்த ராஜகோபுரத்தை சேவிக்கும் போதே ஒரு மலை போன்ற தோற்றம் இருக்கிறது அல்லவா? அதனாலதான் அருவரை அணையன்னா அது போன்றன்னு அர்த்தம். ஒரு மலை போன்ற நின் கோயில் முன், உன் கோவில் மலை போல பெருசா தான் இருக்கு, ஆனா அந்த கோவில் முன் இவரோ இங்க இவ வந்திருக்கிறவாளெல்லாம் பாரு, இந்த கூட்டம் இந்த மலையே தாங்காது. சில சொல்றா பாருங்க, இந்த கப்பல் தாங்குமான்னு, அது போல இந்த கோவில் மலையே தாங்குமான்னு தெரியல, அவ்வளவு பெரிய கூட்டம் வந்து விட்டது. அத்தனை பேரும் ஏன் வந்தான்னா, ஸ்ரீரங்கநாதா நீ விழித்து கொண்ட பின் உன்னுடைய முதல் பார்வை, அந்த கட்டாட்சம், அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து என்று உன் கட்டாட்சத்தை எதிர்நோக்கி இத்தனை பேரும் வந்திருக்கா. அதனால என்ன பண்ணணும்னா, இத்தனை பேரும் வந்திருக்கா இல்லையா, அதனால அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. அரங்கத்து அம்மா, ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய ரங்கநாதா பள்ளி எழுந்து அருளாயே, நீ கட்டாட்சிக்க வேண்டும். ஏன்னா உன்னையே வேண்டி வரக்கூடிய அடியார்களுக்கும் நீ அனுகிரகம் பண்ணுவ, உன்னை தவிர்த்து மற்ற விஷயங்களை வேண்டி வந்தாலும் அவளுக்கும் நீ அனுகிரகம் தான் பண்ணுவ. நீ யாரையும் கைவிடக்கூடியவன் கிடையாது. அப்போ தேவர்கள் அவ தங்கள் காரியம் ஆனா போதும்னு நினைக்கக்கூடிய தேவர்களும் உண்டு, இருந்தாலும் அவளுக்கும் அருள் புரிபவன் தானே நீ. அப்போ எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லோருக்கும் அருள் புரிபவனே பள்ளி எழுந்தருளாய் என்று எழுப்புகிறார். அதுதான் இந்த ஆறாவது பாசுரம். இரவியர் மணி நெடும் தேரொடும் இவரோ, இறையவர் பதினோரு விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, மருதரும் வசுக்களும் வந்து வந்து ஈண்டி புரவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அனையனின் கோயில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்து அருளாயே. அப்போ இந்த பாட்டுல உள்ள இவரோ இவனோ என்பது எல்லாருமே இதோ வந்திருக்கா பாத்துக்கோ, இதோ வந்திருக்கா பாத்துக்கோன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அப்ப பாருங்கள், ஐந்து குழுக்கள் வந்து விட்டார்கள். பன்னீரு சூரியன்கள், பன்னீரு ஆதித்யர்கள், பதினோரு காளை மாட்டில் வரக்கூடிய ருத்ரர்கள், சிவனின் வடிவங்கள், அதுக்கப்புறம் மயில் வாகனத்திலே முருகன், அதை தொடர்ந்து நாற்பத்தொன்பது மருத்துக்களும் எட்டு வசுக்களும் வந்திருக்கிறார்கள். அவாவா தங்களுடைய குதிரை தேர் ஆட் ஆட்டம் பாட்டத்தோடு ஆடல் பாடலோடு வந்திருக்கிறார்கள். அதுக்கு மேல முருகனுடைய தேவ சேனையும் வந்து விட்டது. எல்லாரும் உன்னை சேவிக்கத்தான் மலை போன்ற உன் கோவில் முன்னே நிற்கிறார்கள். அதனால பள்ளி எழுந்தருளாய் என்று அரங்கனை எழுப்புகிறார். அப்படியே ஆங்கில வடிவமும் பார்த்துருவோம். The twelve sons have come in their chariots. The eleven Rudras have also come. Muruga has come on his peacock. Maruts and Vasus have come in horses and chariots, and it is singing and dancing everywhere. The army of Muruga has also assembled in front of your hill-like temple. O Lord Ranganatha, please wake up and bless us. இனி அடுத்த பாசுரத்திலே இந்த தேவர்கள்லாம் வந்தாச்சுன்னா தேவர் தலைவன் சும்மாவா இருப்பார்? இந்திரனும் புறப்பட்டு வரப்போறார். இந்திரன் எப்படி வந்தாருங்கிறத அடுத்த பாசுரத்தில் ரசிப்போம். தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம்.
இரவியர் மணி நெடும் தேரொடும் இவரோ இறையவர் பதினொரு விடையரும் இவரோ. இரவியர் மணிநெடும் தேரொடும் இவரோ இறையவர் பதினொரு விடையரும் இவரோ. மருவிய மயிலின அருமுகனிவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்தேடி. மருவிய மயிலின அருமுகனிவனோ மருதரும் வசுக்களும் வந்து வந்தேடி. புரவியோட் ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அனையனில் கோயில் முன்னிவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. எழுந்தருளாயே பள்ளி எழுந்தருளாயே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.